வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளர் திம்மப்பா அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு அவருக்கு காங்கிரஸ் கட்சியினர் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடினார்கள். krishnagiri மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளராக செயல்பட்டு முன்னாள் இந்திய பாதுகாப்பு படை வீரருமான திம்மப்பா அவர்களின் பிறந்த நாள் விழா கிருஷ்ணகிரியில் உள்ள தமிழ்நாடு ஹோட்டல் வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. முன்னாள் krishnagiri கிழக்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் முன்ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்ட திம்மப்பா அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியினர் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர்கள் கலந்து கொண்டு பிறந்தநாள் மலர் மாலை அணிவித்தும் கேக்குகள் வெட்டியும் இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அப்போது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் பாண்டுரங்கன், வட்டார காங்கிரஸ் தலைவர் முருகன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள்.
பாண்டு.
அந்த மாதிரி தான் கரெக்டுண்ணா.
ஏய், இல்ல வீடியோ எடுத்தேன். வாடா. கொஞ்சம் வேணும்.
நாளைக்கு பேப்பர்ல வரணும்.
கொஞ்சம் க்ளோஸ்.
சார், சார், செக்ரட்டரி சார்.
கை. அந்த கையில தானே இப்ப நீ சாப்பிட்டுட்டு இருக்க, அதையும் இப்ப துடைக்கிற? பாப்பா தண்ணி வா.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.